நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் தமிழ்வாணன் பேசுகிறேன். சமீபமாக நம்ம நிறைய ஜாதகங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது பலவிதமான உண்மைகள் புலப்பட்டுருக்கு. ஒரு மனிதன் எதனால் இயக்கப்படுகிறான், அவன் இயங்கவில்லை இயக்கப்படுகிறான் என்பது அற்புதமாக தெள்ள தெளிவாக விளங்குது. அந்த ஜாதகத்தின் அடிப்படையில் அவனுடைய வாழ்வாதாரம், வாழ்க்கை அனைத்துமே நம்மளால் கணிக்க முடியுது. அப்படி பார்க்கும் பொழுது நம்ம நிறைய நபர்களை சொல்லிகிட்ருக்குறோம். ஜாதகம் பார்க்க வர நபர்களே சொல்லுவாங்க, எனக்கு வந்து எங்கள் அப்பா சரியில்லைங்க, எங்கள் அம்மா கொஞ்சம் சரியில்லை, என்னை வந்து கவனிக்கலை, என்னை வந்து அவங்க எங்களுக்கு என்ன சொல்ல உதவியே செய்யலை, என் தம்பிங்க அண்ணன் தம்பிங்க சரியில்லைன்னு சொல்லிட்டு நிறைய நபர்கள் நிறைய விதமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு உண்மையான புரிதல் அவங்களுக்கு இல்லை. இந்த உலகத்தில் அவருடைய ஜாதகத்தில் சூரியன் கெட்டு போயிருக்கு, சூரியன் வந்து பார்த்திங்கன்னா பலம் இழந்திருக்குன்னா கண்டிப்பாக அப்பாவால் அவங்களுக்கு அனுகூலம் இருக்காது. சந்திரன் பலம் இழந்து போயிருக்குன்னா அம்மாவால் அனுகூலம் இருக்காது. ஒன்று அம்மா விட்டு விலகி இருப்பாங்க, இல்லை அம்மா வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக வந்து தடைப்பட்டிருப்பாங்க, இல்லை உடல் ரீதியாக நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டு இருப்பாங்க. செவ்வாய் கெட்டு போயிருக்கு, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஸ்தான பலத்தில் இல்லை, நல்ல பலம் இழந்து போயிருக்கு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சகோதரர்கள் வழியில் நமக்கு அனுகூலம் இருக்காது. இன்னொன்று புதன் வந்து கெட்டு போயிருக்கு அப்படின்னு சொன்னால் கல்வி நமக்கு சரியாக இருக்காது. இன்னொன்று புத்தியே வந்து நமக்கு சரியாக இருக்காது, தாய்மாமனுடைய அனுகூலம் இருக்காது. இன்னொன்று மற்ற கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு காரகத்துவங்கள் இருக்குது. அந்த காரகத்துவங்கள் அடிப்படையில் நம்ம ஜாதகத்தில் அந்த கிரகம் கெட்டு போயிருக்குன்னா அதுக்கேற்ற உறவுகள் நிச்சயமாக நமக்கு சரியாக இருக்காதுன்றது தான் உண்மை. அப்படி தான் ஆய்வுகள் மூலமாக தெள்ள தெளிவாக தெரியுது. இதை வச்சுக்கிட்டு நம்மக்கிட்டே குறைய வச்சுக்கிட்டு தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு சொல்லுவாங்க. நன்மையும் தீமையும் உண்மையிலேயே பிறர் தந்து வருவதில்லை. நமக்கு என்ன பிராப்தம் இருக்கிறதோ, நாம் போன ஜென்மத்தில் பல ஜென்மங்களாக செய்த நன்மை தீமையின் அடிப்படையில், அந்த பாவ புண்ணிய கணக்கின் அடிப்படையில் நமக்கு என்ன கிடைக்கணும்னு இருக்கோ அதுதான் கிடைக்கும். நமக்கு ஏற்ற தொழில், நமக்கு இறைவன் எல்லாம் பர்ஃபெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் வந்து தவறாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். கடவுள் எனக்கு வந்து சரியாக செய்யலை, கடவுளுடைய அணுகுமுறை சரியில்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விதமாக குறை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. இந்த பிரபஞ்ச இயக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் அப்படி தானே, 12 மணி நேரம் இரவாகவும் 12 மணி நேரம் பகலாகவும் இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா. இன்னொன்று இந்த அமாவாசை, பௌர்ணமி, அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, இந்த நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த பூமி கொஞ்சம் கூட முன்ன பின்ன இயங்குறதில்ல. ஒரு நாளைக்கு 26 மணி நேரம் வரலாம் இல்லைங்களா, இல்லை ஒரு நாளைக்கு ஒரு 30 மணி நேரம் வரலாம் இல்லைங்களா, சுற்றலாம் இல்லைங்களா? அப்படிலாம் இல்லை, கரெக்டாக 24 மணி நேரம் சுற்றுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 15 நாள் சந்திரன் வளர்றாரு, 15 நாள் தேய்கிறாரு. மற்ற கிரகங்கள் எதெல்லாம் எப்படி செய்ய முடியுதெல்லாம் பர்ஃபெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம தான் அடுத்த உறவுகளையும் அடுத்த நபர்களையும் குறை சொல்லிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், நம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிராப்தத்தின் அடிப்படையில் தான் அனைத்து உறவுகளுமே. இதை மைண்டில் நல்லா ஏற்றிக்கிட்டீங்கன்னு சொன்னால் எப்பொழுதும் அடுத்தவர்களை நீங்கள் குறை சொல்ல மாட்டீங்க. நமக்கு வரக்கூடிய நன்மை தீமைக்கு நாம் தான் காரணம் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.